அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

உடனிருந்தே கொள்ளும் வியாதி உனக்கு என்ன துரோகத்தை செய்தி மன்னனா இருந்தவன் மது வருந்திய கொடுத்து மதுபானத்தை கொடுத்து அந்த தெவடியா முகத்தில் விழிக்க வைத்தவரே உடனிருந்தே என்னை கொன்று விட்டார் ஆனால் இன்று உன்னை கொன்று விடுவேன் ஓ நான் அந்த இனத்தில் பிறந்தவன் அல்ல நான் யார் தெரியுமா மகாபாரத்தில் மகாபார பீஷ்மன் தந்தைக்காக இன்பத்தை தொடர்ந்து தந்தை மன்னனுக்கு பரிமளகந்தே என்ற பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்தார் அன்று தேவரால் பூமாரி போய்தார்கள் நீ ஒரு மகாவீர பீஷ்மன் நீ ஒரு மகாவீர பீஷ்மன் நீ ஒரு மகாவீர பீஷ்மன் அவன் நினைத்தால் தான்டா உயிர் போகும் அந்த இனத்திலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன் ஏய் என்னை நீ கொன்று விடலாம் இந்த அரியணையிலே நீ அமர நினைக்கிறாய் அது ஆகாது இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை வாய்மையே வெல்லும் அதர்மமே நாயகம்மா ஏன்னா ஒரு நல்லா நாயகி அம்மா அவர் ரெடி பண்ணிட்டு அதை உட்காந்து பெரிய பத்திரத்துக்கு வந்துரு நீ அஞ்சு பத்திரத்தேத்து நான் ரெடி பண்ணி தம்னு

அதுல இப்போ வந்து சொத்து எழுதி வாங்கிக்கிறான் அதுல கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன் இவ்வளவு வேலை செஞ்சு ரெண்டு லட்சம் போடு அடன்னு நன்றி கட்ட பையா நேத்து கூட நாலு போண்டா ரெண்டு பாடே ஒரு கப் காபி வாங்கி கொடுத்தேன் போண்டா வாடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போனா ஓ ரெண்டு லட்சம் போடு ரெண்டு லட்சமா ஆமா அடா ஆறு பாருல தார்காசம் முடிஞ்சு அம்மா சம்பந்தம் உடுக்கடிச்சு முடிஞ்சு மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு சின்ன முடிஞ்சு பொறம்போக்கு புள்ளியாம் மர அம்போக்கு ஆளை மரம் ரெண்டு லட்ச ரூபா வேறு பேர் டேய் ரெண்டு லட்சம் ரூபாய் என் நாயகா பாவாடை வாங்கணும் பாவாடை வாங்கணுமா ஆமா ரெ மூஞ்சை பார்த்து பேசுகிறா அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபா நாயாக்கு பாவாடை ரெண்டு லட்ச ரூபா என் வாழையாளுக்கு பாவாடை ஆமாம் ஏன் தங்கத்தில் வாங்கப் போகிறேன் என்ன டெல்லியில் பாடா அது இவளுக்காக ரெண்டு லட்சம் போட மாட்டாளா மூஞ்சி தாரு காசு

அவங்க அப்பார்ட்மென்ட் ஆளா மச்சான் மானால லவுடி மேரியா ஹோ தெரியுமா நான் அத்து உன்ன கொலை பண்ண வந்துங்கற அதுதான் உன்னை காப்பாத்த நான் குருகு வேயில ஓடிட்டே அவங்கள விட்டுட்டு ஆமா குருகு வேயில வந்துட்டே பாரு அவளு செஞ்சா என் உயிர் போடும் உன்னதான் இல்ல விஷ்கத்து காப்பாத்துறேன் ஆமா பாரு எப்ப நான் என்ன பாத்தி நாச்சு கா போடு பார்த்தா காப்பாத்துறேன்ல ஆமா நன்றி காக நன்றி ஒரு 50 இட்ல 40 வடை வாங்கி கொடுப்பா ஐம்பது இட்ல நாற்பது வடை அவள் தான் நான் சாப்பிட முடியும் ஒரு வேளைக்கு ஆமா அப்ப மதியம் அஞ்சு படி ஆச்சு நைட்டுக்கு நாலு கிலோ ரவை அதுதான் சிம்பிளாக தான் சாப்பிடுவோம்னு நான் அதிகமாக சாப்பிட்டு கிடையாது எல்லாம் ஜாப்புகிற மாதிரி இன்னும் ஆஹ் சரி பார்த்தாலும் இருக்கட்டும் நீ இலவசமாக லவ் பண்ணியா அவங்க அவன் அவன் வந்துடுறாங்க சரியில்லை கேட்கிறாங்க அப்படியே போய் காப்பாத்துவோம் ஆமாம் நீ காப்பாற்றிக்கின்னு போய்ட்டு வந்துவோம் அவா காப்பாத்துன்னு போய் நேரம் வர சொல்லு இங்கே வாச்சி ஆச்சு அடுத்து தான் தளபதி ஏன்னா கேணிக்க எட்டிருப்பான் அவனை போய் பாரு